Welcome to our channel. Madras High Court recruitment போர்ட்டலில் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். அது என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில போஸ்ட்டுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷனை செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸோட லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, personal assistant to the honourable judges, private secretary to the registrar general, personal assistant to the registrars, personal clerk. இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து ரிட்டன் எக்ஸாம் எழுதிருப்பீங்க. அதில் ஷார்ட் லிஸ்டான கேண்டிடேட்ஸ் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய பேட்சஸாக கொடுத்துருக்காங்க. The following candidates who are qualified in the common written examination for the post. இப்போ நான் சொன்னாலே அந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து செலக்ட் ஆனவங்க லிஸ்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் என்னைக்குங்கிற டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது one two two thousand twenty six அன்னைக்கு சண்டே அன்னைக்கு பேட்ச் வைஸாக வந்து உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் நடக்கும். எந்த இடத்துல நடக்கும்னா conference hall, third floor, A D R building, Tamil Nadu State Legal Service Authority, gate number six, North Fort Road, Madras High Court building campus. Madras ஹைகோர்ட்டில் தான் நடக்குது. ஸோ அந்த பேட்ச் அப்புறம் ரிப்போர்ட்டிங் டைம் எல்லாமே டீட்டெயிலாக கீழே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பேட்சுக்குரிய reporting time seven forty five A M. அதே போல் ஒவ்வொரு பேட்சுக்கும் வந்து டைம் வேரி ஆகுது. நீங்கள் முதல்ல உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உங்களோட நேம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நான் இங்கே ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பேட்ச்லேயும் எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்கிறது கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து ஒரு ஃபைவ் பேட்சஸ் இருக்குது. டைமிங் வந்து வேரி ஆகுது. இப்போ பாருங்கள், இது second batch. First batch first பார்த்தோம், இது second batch. Reporting time vary ஆகுது நைன் ஃபிஃப்டீன் ஏஎம். இது போல் ஒரு ஃபைவ் பேட்சஸ் இருக்குது. உங்கள் நேம் எதில் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்காங்க. லாஸ்ட்டாக என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தலாம். All the above candidates are instructed to download their hall ticket from the website of the recruitment portal. இதே வெப்சைட் போர்ட்டல்லே வந்து உங்களுக்கு ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்திருக்கு. இங்கே மேலே இருக்குது பாருங்கள், இதில் தான் download the hall ticket for the skill test. Skill test வந்து one two two thousand twenty six தான். பட் ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியணும். டேட் ஆஃப் பர்த் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஃபார்மேட்டில் போட்டுக்காங்க. கேப்சா உங்களுக்கு என்ன அங்கே வருதோ அந்த கேப்சா போட்டுக்காங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஹால் டிக்கெட் வந்துடும். உங்கள் ஹால் டிக்கெட்லேயே அவங்க வந்து டீட்டெயில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மறுபடியும் கொடுத்துருப்பாங்க. உங்களோட ரிப்போர்ட்டிங் டைம் இருக்கும். அப்புறம் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணிக்காங்க. ஸ்கில் டெஸ்ட் எப்படி இருக்குங்கிறத அதில் கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிடுங்க. ஆல் the best. யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆயிருக்கீங்களோ கங்க்ராச்சுலேஷன்ஸ். அடுத்து ஸ்கில் டெஸ்ட் வந்து நல்லா பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட் வந்தால் நாங்கள் உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுப்போம். Thank you for வாட்சிங்.